உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி 110இல் ரமணன் அவர்களுடைய கேள்விக்குண்டான பதிலை சொல்லும் பொழுது சிஸ்டத்தில் சில கோளாறுகள், ரைட், அதை இன்னைக்கு கண்டிப்பாக அதை கண்டினியூ பண்ணிடுவோம். பகுதி 111இல் யாரெல்லாம் கேட்டிருக்காங்க, 110இல் பேச மறந்த கதையை இப்பொழுது பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா மகரம், ரைட், 8ஆம் நம்பர் இதெல்லாம் சொன்னோம். ரமணன் டொரண்டோ 23ஆம் தேதி 23 3வது மாதம் 1982. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, 2024 எப்படி இருக்கும்னு பொதுவாக கேட்குறாரு. அது மாதிரி ஜென்ரலாக நீங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கிறது நல்லது மிஸ்டர் ரமணன். உங்களுக்கு என்ன திசாபத்தி நடக்குதுங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? பிறந்தது ஸ்ரீலங்கா. ரமணன் அவர்களுடைய கும்ப ராசி. நேற்று அதாவது சின்ன தடங்கள் வந்தது. அதுக்கு என்ன காரணங்கும் போது சனி தான் தடங்களுக்கு காரணம். அந்த சனி தசை நடந்துட்டு இருக்கா. இது மாதிரி சின்ன சின்ன தடங்கல்கள், ரைட். இப்போ செவ்வாயினுடைய புத்தி, செவ்வாய் 5ஆம் இடத்தில், செவ்வாயினுடைய அந்தரம் அது 5ஆம் இடத்துல, சனி சேர்க்கை இருப்பதால் சனி பிளஸ் செவ்வாய் தடங்களுக்கு வருந்துகிறோங்கிற மாதிரி நேற்று நிகழ்ச்சி முடிச்சோமா. அதே நேரத்தில் இந்த சனி பிளஸ் செவ்வாய் இருக்கும்பொழுது அதனுடைய புத்தி காலம் 2025 வரைக்கும் இருக்கு. செவ்வாய் வந்து கரியரில் கொஞ்சம் கவனமாக பார்த்துருங்க. வேலை விஷயத்தை குறிக்கக்கூடியது தான் 10ஆம் இடம். வேலையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம், இருப்பிட மாற்றங்கள், அதே மாதிரி வேலையில் மாற்றங்கள் ஏற்படும். அதுபோக செவ்வாயினுடைய புத்தி வந்து 7 10 குடையவன் உங்களுக்கு ஒன்றா சேர்ந்துருக்கு. ஏதாவது கூட்டு ஜாயிண்ட் வெஞ்சர் பிஸ்னஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் அனுப்பி ஜாதக ப்ரிடிக்ஷன் ஃபுல்லாக கேட்டுங்க. இதில் ஃபுல் பலன்கள் இப்போ இதில் சொல்ல முடியாது, ரைட். அடுத்தது 2/1 PM Bhavani Krishnan, right. Date of birth time அயர்லாண்டில் போய் படிக்கலாமான்னு கேட்குறாங்க. இது மாதிரி எல்லாம் கொடுத்து கேட்டிங்கன்னா சொல்லிடலாம். 3/12/99, 3/12/99, 14/1, 14/1. பிறந்த ஊர் போடலை.
Date of birth time place of பர்த்லாம் கொஞ்சம் கொடுங்க சாமி. 17 டிகிரியில் இருக்குது லக்கணம், தப்பில்லை. குரு திசை குரு புத்தி 9 மாதம் கம்ப்ளீட்டட். குரு திசை குரு புத்தி லக்னாதிபதி திசை அது. சனியினுடைய புத்தி அடுத்தது 12 கூடியவன் 2. கேள்வி என்ன? எம்எஸ்என் பிஸ்னஸ் அனலிட்டிக்ஸ் பற்றி படிக்கிறதுக்கு அயர்லாந்து படிக்கலாமா? குரு தசை குரு புத்தி 9 மாதம் கம்ப்ளீட்டட், சித்திரை 1ஆம் பாதம். ஓகே சார், அதாவது படிப்புக்காக எப்போதுமே வெளிநாடு செல்லக்கூடியவங்களும் 9ஆம் பாவகம் வேலை செய்யணும். இந்த 9ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்துல உச்சம். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு சென்று படிக்கலாம். பொதுவாக மீன லக்கணம், சரிங்களா? லக்னாதிபதி குரு தசையில குரு புத்தி இன்னும் அடுத்த வருஷம் திருக்கணிதப்படி 2025 6வது மாதம் வரைக்கும் இருக்கு. அதனால 9ஆம் பாவாதிபதி உங்களுக்கு நல்ல வலுத்து இருக்கிறதுனால அது நீங்கள் தாராளமாக வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் உண்டு. வேற ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, தடைகள்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, சரிங்களா? ஏன்னா லக்னாதிபதி திசை நன்மை தான் செய்யணும். என்னன்னா லக்னாதிபதி வக்கரமாக இருக்கிறது ஒரு மைனஸ். லக்னாதிபதி வக்கரமாச்சுன்னா அடுத்தவங்களுக்கு பயனடைவாங்கங்கிறத நம்ம சொன்னோம். லக்னாதிபதி வக்கரமாச்சுன்னா புலம்பெயர்ந்து போகலாம், வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் வேலைக்கே போகலாம். ரைட். வெளிநாட்டில் படிக்கலாமா? வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு படிப்பு 9ஆம் பாவாதிபதி அல்லது லக்னாதிபதி 12 கூடியவன் சேர்க்கை ரெண்டுமே இருக்குது இதுல. லக்னாதிபதி யாரு? குருவும் சனியும் சேர்ந்து 2ல 2ஆம் இடம், அந்த குருதசை தான் நடக்குது. அதனால நீங்க அனுப்பிவிடுங்க. நான் மகர ராசி திருவோண நட்சத்திரம் அப்படின்னு மட்டும் போட்டு ஒருத்தர் விட்டுட்டார். அடுத்தது நியூமராலஜி படி எல்லாம் 8ஆம் நம்பர் இந்த வருஷம் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. 110லேயே பதில் சொல்லியிருந்தோம். அதுக்கெல்லாம் லாஜிக் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. உங்களுடைய ஜனனகால அந்த இதை டேட்டா பர்த்தோட மிங்கிள் பண்ணி பார்க்கணும். இல்லைன்னா ஒரு வருஷம் 8ஆம் நம்பர்னா உலகத்துக்கே 8ஆம் நம்பர் தானே, அந்த வேர்ல்டு ஃபுல்லாகவே அது பாதிப்பை ஏற்படுத்துமா? இருக்காது. தனி மனிதனோட தொடர்புபடுத்தி பார்க்கணும். உங்களுடைய டேட்டா பர்த்து டயத்தை வச்சு பாருங்க. சலாவுதீன் 13/1/78 6:30 PM Bangalore KGF. கும்பராசி பூரட்டாதி கடகலக்கணம் கேது திசை நடக்கிறது, என்ன புத்தி என்று தெரியவில்லை. 2019 அக்டோபர் மந்த்தில் இருந்து கேது திசை, வேலையில் மாற்றம் இருக்கா sir? Salahuddin date of birth டயத்தை கொடுத்துட்டீங்க, அதனால என்னுடைய பதில் உங்களுக்கு உண்டு. 13/1/78. பிறந்த நேரம் 18:30. பிறந்த ஊர் Bangalore. Sir, Ketu திசை 2019 இருந்து இப்போ குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. குரு வந்து உங்க லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சாச்சு. 9 கூடியவன் 12இல், சரிங்களா? அடுத்தது சனி, அதுவும் வக்கரமாகி தான் இருக்கு. இப்போ கும்ப ராசி உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. கேள்வி என்ன? வேலையில் மாற்றம் இருக்கா? அப்ப ஜென்ம சனியில கண்டிப்பாக மாற்றம் வரும். சனி புத்தியில வரும், ஆகஸ்ட் மாசத்துக்கு மேல வரும். அதுக்கப்புறம் தான், ஏன்னா அது வந்து அட்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல தான் வேலை வந்து வேற இடத்துக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சலாவுதீன். பத்மபிரியா, ஏற்கனவே நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்களே, தனுசு லக்கணம் மீன ராசி, மீன லக்கணம் தனுசு ராசின்ட்டு. வணக்கம் ஐயா, மீனம் ராசி இப்போது திருமணம் செய்யலாமா? செய்யலாம். உங்க ராசிக்கு 2ல குரு. நான் தனுசு ராசி, மூல நட்சத்திரம், ரிஷப லக்கணம், மீனம் ராசி நட்சத்திரம் தனுசு லக்கணம். யாரு? கணவரா? அதை நீங்க சொல்லவே இல்லை. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு கேள்வி கேட்டிருந்தீங்க, பதில் சொல்லியாச்சு. நீங்க ரெண்டு பேரும் வசிய ராசிகள். தனுசும் மீனமும் இணைந்தால் வாழ்க்கை சுகமாகும், நன்றாக இருக்கும். திருமணத்தை பண்ணுங்க. தனுசு மீனம் இதுதான் வசிய ராசின்னு பேரு. ரெண்டு பேரும் காதல் வச்சிருக்கிறீங்க. திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்தது மீனாட்சி அவங்க என்ன கேட்டிருக்காங்க? கோர்ட்டு கேஸு எல்லாம் கேட்டிருக்கிறீங்கம்மா. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு டயத்தை காணும். ப்ராப்பர்ட்டிஸ் இதை பற்றி கேட்டிருக்கிறீங்க. கேள்வி ரொம்ப இம்பார்ட்டன்ட், பதிலும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும் இல்லையா? ஏனோதானு இருக்கக்கூடாது. Sethuraman, good guidance and you are a genuine man, God bless you sir. நன்றி, வாழ்த்துக்கு நன்றி. ஏன்னா உங்களை மாதிரி உள்ள உங்களுடைய அந்த வாழ்த்துக்களை வந்து நாம் பெறுவது எளிதான விஷயம் இல்லை. பொதுவெளியில் ஒருத்தர் பாராட்டுறாருன்னா அவர் ஏதோ நம்ம கிட்ட இருந்து ஒரு நல்ல மக்களுக்கு போய் சேரக்கூடிய செய்தி, அது பயனுள்ள செய்தியாகவும் நன்மை பயக்கக்கூடிய செய்தியாகவும் இருந்திருக்கிறது. அவர் கூர்ந்து கவனம். ஏன்னா நம்மளை நாமே பாராட்டி கொள்ளக்கூடாது. நான் யார் தெரியுமா அப்படின்னு நானே என்ன சொல்லுவேன்னா, வரக்கூடிய ஜாதகர்கிட்ட, தம்பி நான் உனக்கு சொல்லக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ், நீ ஜெயித்தால் உன் வாழ்க்கையில என்னுடைய ப்ரிடிக்ஷனை தோக்கடி, நான் ஜெயிச்சிட்டேன்னா நீ தோத்துட்டேன்னு அர்த்தம். என்னது? உன் ஜாதகத்துல தொழில் அமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆமாம் சார், நான் 10 தொழில் பண்ணி லாஸ். அப்ப லாஸுங்கும் பொழுது யார் ஜெயிச்சா? ஜோசியர் ஜெயிச்சிட்டார். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உனக்கு தொழில் அமைப்பே இல்லை அப்படிங்கும்போது, இல்லையே சார் நான் நல்லா பண்ணிட்டு இருக்கேன், அப்ப நீ ஜெயிச்சிட்ட. அதனால ஜோதிடத்தில் எப்பொழுதுமே ஒருத்தர் பாராட்டுறார் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம்.
Astro question answer 108 பார்த்துட்டு, வணக்கம் குருஜி அவர்களே, உதாரண ஜாதகங்கள் கேள்வி பதில் பகுதி தொடரவும், தங்களின் வழிகாட்டிகளுக்காக காத்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. வரும் சார், எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் போட்டே வரேன். ரைட். அடுத்தது கரூரிலிருந்து சரவணன், பாகம் 103 கேள்வி கேட்டிருந்தேன். 24/3/94 காலை, கரூர் 10 வக்ரகுரு, காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறைக்கு குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவரை கண்டறியும் உபகரணத்தை சப்ளை செய்யும் தனியார் நிறுவனத்தில் சர்வீஸ் இன்ஜினியராக வேலை செய்கிறேன். எப்படி வர்றாரு பார்த்தீங்களா? நான் மருத்துவ உபகரணங்கள் சரி செய்யும் வேலைக்கு போக விரும்புகிறேன். தற்போது நான் சுவிட்ச் ஆகுவது சரியாக இருக்குமா? அப்படியானால் இனி வரும் தசாக்களான சூரியன் சந்திரன் தனியாக மருத்துவ உபகரண தொழில் செய்யலாமா? இதெல்லாம் இவ்வளோ கேள்விகளை வந்து நீங்க தனி மனித ஜாதகமாவே நீங்க பார்த்துங்க சாமி. இருந்தாலும் ஏன் இந்த கேள்வி வந்ததுங்கிறத நாம வருங்கால ஜோதிட ஆர்வலர்களுக்கு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டுக்கும் சூரியன் செவ்வாய்க்கும் 10ஆம் பாவக தொடர்பு இருக்கணும். அதாவது மேச விருச்சிகம் சிம்மம், அதே மாதிரி மகரம் கும்பம், இதெல்லாம் 10ஆம் பாவமாக வரணும். வந்து அதனுடைய கிரகங்கள் நல்லா இருந்ததுன்னா மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் அதை தயார் செய்யக்கூடியவராக இவரே பண்ணலாம். 4 5 கரூர், மகர லக்கணம், சுக்கிர திசை போயிட்டு இருக்கு. பொதுவா ஒரு ஃபேக்டரி உபகரணத்தை சப்ளை செய்யும் போது நிறுவனத்தில் சர்வீஸ் இன்ஜினியர் ஒர்க் பண்றீங்க, கரெக்டு. உபகரணங்கள் சரி செய்யும் வேலைக்கு போக வரும் வேலைக்கு போகலாம் சாமி. இடம் மாற்றம் உங்களுக்கு கேது, இப்போ கேது 5ஆம் இடத்துல பிப்ரவரி மாதம் 24/2/2024க்கு அப்புறம் சுக்கிர திசையில குரு புத்தியில குரு 10ஆம் இடத்துல சுக்கிரனுடைய அந்தரம் வரும். அந்தரம் அப்படிங்கிறது தேர்டு பிளேஸில், தேர்டு பிளேஸுங்கிறது இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. பிப்ரவரி 24க்கு மேலே நீங்கள் தாராளமாக போகலாம். சொந்தமாக மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்கள் ஜாதக அடிப்படையில் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. ஒர்க் பண்ணலாம், சரிங்களா? வணக்கம் ஐயா. கேள்வி பதில் 102 கேள்வி கேட்டிருந்தேன். தவறுதலாக நேரம் இது மாதிரி தாங்க நிறைய நேரத்தை மிஸ் பண்ணுறாங்க. அதில் ஜாதகி பெயர் விஜி, இரவு 10:40, கரூர். அரசு வேலை, எந்த துறை அரசுக்கு முயற்சி செய்ய வேண்டும்? ரைட், அரசு வேலை கிடைக்குமா?
கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க பழைய வீடியோவில் நான் ஒவ்வொன்றையும் சொல்லிகிட்டே இருப்பேன். Date of birth, time, place of birth எல்லாம் போடுங்க. ஒரே ஒரு கேள்வியே கேளுங்க, விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு. அதை மேக்சிமம் ஃபாலோ பண்ணுறாங்க, மினிமம் பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. 22:40. அரசு உத்தியோகம், 10ஆம் பாவாதிபதி கரெக்டாக 6ஆம் இடத்தில். 10ஆம் பாவகம் வந்து இவங்களுடைய ஜாதகம் பரணி நட்சத்திரம், மேச ராசி. பாக்கியாதிபதி எப்போ உச்சம் பெறுதோ ஒரு லக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அந்த 23 வயசுல இருந்து 33 சந்திர திசை, அட்டமாதிபதி திசை. நீங்க அந்த அட்டமாதிபதி திசையில எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றதுல உங்களுக்கு பிரச்சனையாகும். சந்திரனுடைய திசை போயிட்டு இருக்கு 2028. ஏன்னா அட்டமாதிபதி 5ஆம் இடத்துல கேது சேர்க்கை. கேது சேர்க்கையில் இருந்தாலே என்ன ஆகுது, பொதுவாக சூரியன் பிளஸ் சந்திரன் சேர்ந்ததுன்னா அது வந்து அமாவாசை காலம். அதில் ராகு கேதுக்கள் வரும்போது கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பாருங்க, அமாவாசை அன்னைக்கு கிரகணம். அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரகணம் வரும்போது சூரிய கிரகணம் வரும். கேது கிரகஸ்த சூரிய கிரகணம்னு சொல்லுவாங்க. படிப்பு உங்களுக்கு இந்த தேதி வரைக்கும் 2028 வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிள் போராடி தான் 5 8 பரிவர்த்தனையாகி இந்த திசை நடக்கிறது. நம்ம நினைக்கிறது ஒன்று கிடைக்கிறது வேறையாக இருக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் போராடி தான். துறை வேணா சொல்லலாம். 10 குடையவன் புதன், VAO village administration officer, அதுக்கு சார்ந்த படிப்புகளை நீங்கள் படிக்கலாம். பட் ஆனால் கிரகங்களுடைய சப்போர்ட் குறைவாக இருக்கிறது. தீபன், மதுரை. திருமணம் காதலா பெற்றோருடைய முடிவிலா? சினிமா இசைத்துறையில் வசதி வாய்ப்புகள் புகழ். நிறைய கேட்டிருக்கிறாரு சாமி. முதல்ல ஒரு கேள்விக்கு பதில பார்ப்போம். 37/90. 7 5 ஒன்னா சேர்ந்தாலோ, 1 7 ஒன்னா சேர்ந்திருந்தாலோ, 5 7 ஒன்னோட ஒன்று பரிவர்த்தனை ஆயிருந்தாலோ லவ் மேரேஜ். 22/58 மதுரை. இந்த லக்கணம் என்ன? லக்கணத்துக்கு 7ஆம் பாவாதிபதி 5ஆம் இட தொடர்பு. ஆனால் 5ஆம் பாவாதிபதி 8இல். இது லவ் பிரேக்கப் ஹாரஸ்கோப். காதல் உங்களுக்கு பிரேக்கப் ஆயிருக்கலாம், 5 போய் 8ல, சரிங்களா? அதனால பெற்றோர் முடிவில் தான் நடக்கும் சாமி, பார்த்து தான் நடக்கும். சினிமா இசைத்துறையில் வசதி வாய்ப்புகள். இசைத்துறை அப்படின்னு பார்த்தீங்கனாலே அந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன்ஸ் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம், வாய் பேச்சு, பாடல் பாடுறது, மூன்றாம் இடம், இதெல்லாமே தொடர்பில் இருக்கும். பட் இது வந்து இந்த ஜாதகப்படி உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். நீங்கள் நல்ல இசை சம்மந்தப்பட்டதில் வரலாம், பாடலாம். புகழ் கௌரவம் ஆஃப்டர் மேரேஜ், திருமணத்துக்கு அப்புறம் இந்த லக்கணத்துக்கு ஏழுக்குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். புகழ் கௌரவம் பற்றி பிரச்சனை இல்லை. முதல்ல திருமணம் பண்ணுங்க. ஆஃப்டர் மேரேஜ் உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். பாசிட்டிவிட்டி அப்படின்னு ஒருத்தர் 14/12/87 5:10 AM கன்னி ராசி உத்தரம். சரி, I will get job, health issue சரியாகுமா? No one true with every sibling taken my mom's money from me totally. After my mom I am literally facing so many health issues. அதான் ஆறாம் பாவகம், அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். பாசிட்டிவிட்டி ஆனா பெண்ணா இவர் அதெல்லாம் போடல, ஆனா தான் இருக்கணும். 14. இந்த நிறைய கேள்விகளுக்கு வீடியோவில் இப்போ பதில் சொன்னோம்னா போர் அடிக்கும் சாமி. இப்போ நோயை பற்றி கேட்டிருக்கீங்க, இது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். பிறந்த ஊரை காணும். ஆறாம் பாவாதிபதி தசாபுத்திகள் நடக்குதான்னு பார்க்கணும். 36 முடிஞ்சது. லக்கணத்துக்கு ராகுனுடைய திசை. பொதுவாக ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறது மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஏன் வருது அப்படின்னா, உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவாதிபதி வக்கரம். நீங்களே ரிவர்ஸில் நிறைய கற்பனை பண்ணிக்கிறீங்க. ரெட்ரோகிரேட் பிளானெட்டு தான் திசைபுத்தி நடக்குது. சந்திரன் ஒரு கேதுவோடு சேர்ந்து உடம்பு கெடுது. சரிங்களா? லக்கணம் அப்படிங்கிறது சூரியன் சனி சேர்ந்து லக்கணத்தில் இருந்தாலும் அது ஒரு போராட்டகரம் தான். இந்த ஜாதகம்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் டைரக்ட் விசிட்டில் பாருங்கள். சரிங்களா? இதில் நம்ம சரியாக உங்கள் பலன்களை சொல்ல முடியாது. தமிழரசி சுத்த ஜாதகம் வெசல்ஸ் ராகு கேது. அதாவதுங்க, பெண்ணுக்கு ஜாதகம் இருக்கு, ஆணுக்கு ஜாதகம் இல்லை. கல்யாணம் பண்ணலாமா? என்ன நட்சத்திரம், என்ன ராசி, எப்படிப்பட்டவர் என்று நம்மளால கெஸ் பண்ண முடியாது.
கண்ட்ரோல் ரூமுக்கு தொடர்பு இல்லாமல் ஆகாய விமானம் போகுமேனால் அது எங்கே போகணும்னு தெரியாது. கண்ட்ரோல் ரூம் தான் ஜாதகம். அதை வச்சுக்கிட்டு தான் இத்தனாயிரம் கிலோமீட்டர் ஹைட்டில் இவ்வளோ வேகத்தில் இத்தனை அடி உயரத்தில் பறக்கிறோம்னு சொல்லலாம். அதனால் ஜாதகம் இல்லாதவரை திருமணம் செய்தால் சுக துக்கங்களை வருவதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு எதுவுமே நம்ம எதையும் பார்த்து மாற்ற முடியாது. Your choice. Love பண்ணீங்கன்னா கல்யாணம் பண்ணிடுங்க, இல்லையா ஜாதகம் உள்ள பையனை பாருங்க. விருச்சிகம் 2024 டைம், கேட்ட நட்சத்திரம், கடகலக்கணம். வேலையை விடலாம்னு நினைக்கிறேன் சார், குழப்பமான மனநிலையில் இருக்கு, இப்ப என்ன பண்ணணும்? இது கேள்வி. ஏன் வேலையை விட்டு நிற்கிறாரு? 27/7, 27ஆம் தேதி 7வது மாசம் 1998 14:50. அதாவதுங்க, விருச்சிக லக்கணம், பூர நட்சத்திரம், சிம்ம ராசி. சரிங்களா? எப்போதுமே பத்தில் சந்திரன் இருந்தால் வளர்பிறையும் தேய்பிறையும் மாதிரி அது வந்து குழப்பிக்கிட்டே இருக்கும், முடிவு எடுக்க முடியாது. ராகு ராகு ராகு. சரி, அது எங்க இருக்கு கேள்வி பார்த்தீங்களா? ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மை. பத்தில் ராகு இருந்து தன்னுடைய திசையில, தன்னுடைய புத்தியில, தன்னுடைய அந்தரன் போயிட்டு இருக்கு. ஏப்ரல் மாசம் வரைக்கும் இதே இடத்துல ஒர்க் பண்றது நல்லது. அதன் பிறகு சில மாற்றங்கள் அவருக்கு கண்டிப்பா வரும். கேள்வி மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. கடக லக்கணம் 14:50, 27/7/98, 2:50 PM. இவருடைய லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம், சிம்மம் ராசி. சரிங்களா? விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், கடக லக்கணம்னு போட்டிருக்கிறீங்க. டேட் ஆஃப் பர்த்து தப்பாக இருக்குது. இது நீங்கள் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி எனக்கு அனுப்பி விடுங்க. எனவே நேயர்களே, இந்த புத்தாண்டிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய 2024ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள். 12 ராசிக்கும் நான் தெளிவாக கனெக்ட் வித் யூனிவர்ஸ் அந்த வீடியோவை போய் பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு டோட்டலாக எப்படியெல்லாம் உங்களுக்கு தசாபுத்தி அந்தரத்தை எடுத்து வைத்துக்கொண்டு ராசியினுடைய குணங்கள் இனி அடுத்தது வரப்போகுது. அதாவது உங்களுடைய நெல் கவனி செல் எல்லா ராசிக்கும் போட போகிறோம். அதில் கோச்சார பலன்களை எப்படியெல்லாம் எடுத்துக்கணுங்கிறது தெளிவாக போட்டிருக்கேன். நம்ம மீண்டும் வந்துட்டு அந்த ஜோதிட கேள்வி பதில்கள் வந்து அந்த 112ல் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக வருங்கால ஜோதிடர்களுக்கும் அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நீங்கள் தயவுசெய்து ஏதாவது கேள்விகள் எழுதுனா date of birth, time, place of birth மூணும் ஒரு கேள்வி, அதோட தொடர்பு கொள்ளுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.